வணக்கம், இது உங்கள் ஸ்ரீ நைரா காட்டன்ஸ். இன்றைக்கி நான் பார்க்குற சேரீ கலெக்ஷன்ஸ் இந்த சம்மருக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கோவை காட்டன் சாரீஸ் தான் பார்க்க போகிறோங்க. அதுவும் ரொம்ப யூனிக்கான டிசைனுங்க. ஆமாங்க, ப்ரிட்டியாக புட்டா மேட்சிங்கில் ப்ளவுஸு, ரொம்ப யூனிக்கான டிசைனுங்க. இது ப்ளவுஸுங்க. சாரீக்கு மேட்சாக உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துருங்க. ப்ளவுஸை தேடி நீங்கள் எங்கேயும் அலைய வேண்டியதே இல்லைங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற சேரீ கலர் பிங்க் கலர் சாரீங்க. இந்த பிங்க் கலர் சாரீக்கு மஸ்டர்டு கலர்லேயும் ஜருகையிலையும் பார்டர் கொடுத்துருக்கோங்க. ரொம்ப ரிச்சாக பல்லு கொடுத்துருக்கோம். சேரீ ஃபுல்லாக செக்குடு வந்துருங்க. அதுக்குள்ளேயும் அழகாக புட்டாங்க. மீனா ஒர்க்கில் உங்களுக்கு சேரீ ஃபுல்லாகவுமே புட்டா வந்துருங்க. ஈவனான கேப்பில் நெருக்கமாக வரும். ரொம்ப ரொம்ப அழகான டிசைனுங்க. இது வீடியோவில் பார்க்குறத விட நேரில் பார்த்தீங்கன்னா இன்னுமே ரொம்ப அழகாக இருக்குங்க. ரொம்ப ரொம்ப கிளாசிக்காக யூனிக்காக இருக்குது. இந்த மாதிரி சாரீஸ் எல்லாம் வேணும்னா நைரா காட்டன்ஸ் வாங்க, வந்து பார்த்து உங்களுக்கு பிடிச்ச கலர் பிடிச்ச டிசைனை செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த சாரியோட ரேட் என்னங்கிறத இந்த வீடியோக்குள்ளே சொல்லியிருக்கோம், பாருங்கள். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அதில் உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருந்தாலும் சரிங்க, ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. இந்த ஸ்க்ரீனில் தெரியிற எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பி இந்த சாரியை ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. ஒரு புடவை வேணும்னாலும் உங்கள் வீட்டில் இருந்தும் வாங்கிக்கலாம். சிங்கிள் சாரீ கொரியர் அவைலபிள் இருக்குங்க. நீங்கள் இந்த உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் சரிங்க, எந்த நாட்டில் இருந்தாலும் சரி, ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. எங்ககிட்ட இன்டர்நேஷ்னல் கொரியரும் இருக்குங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற சேரீ கலர் ராமர் கலர் சாரீங்க. அதுவும் டபுள் டோன் கலருங்க. க்ரீன் கலரும் ராமர் கலரும் மிக்ஸ் ஆன கலருங்க. இதுதாங்க முந்தி. இந்த சேரீயில் எல்லாமே த்ரெட் ஒர்க் தாங்க. பார்டரில் மட்டும் கொஞ்சம் டிஷ்யூ பார்டர், ஜருக பார்டர் கொடுத்துருக்கோம். சேரீ ஃபுல்லாக உங்களுக்கு டிசைன்ஸ்க்கு யூஸ் பண்ணியிருக்கிறது எல்லாமே two by hundred mercerised cotton use பண்ணியிருக்கோங்க. இது எல்லாமே டெஸ்டட் குவாலிட்டிங்க. நீங்கள் எந்த லேபில் வேணாலும் கொண்டு போய் கொடுத்து டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாங்க. நாங்கள் ஃபஸ்ட் அண்டு ஃபைன் குவாலிட்டி காட்டனில் எங்கள் சொந்த தறியிலேயே நெசவு பண்ணி சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோங்க. கடை வச்சுருக்கிறவங்க, வீட்டில் வச்சு சேல்ஸ் பண்ணுறவங்க, இல்லை வீட்டிலேருந்து ஏதாவது பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க யாராக இருந்தாலும் எங்ககிட்ட எடுத்து சேல்ஸ் பண்ணி நல்லா லாபம் பார்க்கலாங்க. எங்ககிட்ட பியூர் காட்டன் சேரீ ஐநூறுரூபாலேருந்து ரெண்டாயிரத்தி எழுநூறு வரைக்கும் இருக்குங்க. அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிற சேரீ கலர் மஸ்டர்டு கலர் சாரீங்க. இந்த மஸ்டர்டு கலர் சாரீக்கு அழகாக பார்டர் பார்த்தீங்கன்னா ஒயலட் கலர்லாம் கொடுத்துருக்கோங்க. த்ரெட் ஒர்க்கும் அப்படி தாங்க. ஒயலட் கலர்லேயும் ரெட் கலர்லேயும் த்ரெட் ஒர்க் கொடுத்துருக்கோங்க. மீனா புட்டாங்க. சேரீ ஃபுல்லாமே டபுள் கலர் த்ரெட்டை யூஸ் பண்ணி மீனா புட்டாங்க. ரொம்ப அழகாக இருக்குங்க. பார்க்கறதுக்கு பட்டு புடவையெல்லாம் பின்னாடி நிற்கணும், அந்த அளவுக்கு அழகான டிசைனுங்க. இன்னும் கலர்ஸ் நிறைய அப்டேட் ஆகிட்டே இருக்குங்க. இதெல்லாமே எங்களோட சொந்த தறியில் நெசவு பண்ணி சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்கிறதுனால ஒரு கலர் பாவு தீர தீர இன்னும் வேறு கலர் பாவு புனைச்சிட்டே இருப்போம். அதனால் உங்களுக்கு இன்னும் நிறைய கலர்ஸ் அப்டேட் ஆகிட்டே இருக்கும். இது எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்ட் பியூர் காட்டன் சாரீங்க. நீங்கள் எந்த லேபில் வேணாலும் கொண்டு போய் கொடுத்து டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாங்க. இது மெயின்டெனன்ஸ் அப்படி தாங்க, ரொம்ப ஈஸி மெயின்டெனன்ஸுங்க. வீட்டிலே மைல்டாக ஷாம்பு வாஷ் பண்ணாலே போதும், ட்ரை வாஷ் எல்லாம் கொடுக்க வேண்டியது இல்லைங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற சாரீ கலர் ராணி பிங்க் கலர் சாரீங்க. இந்த ராணி பிங்க் கலர் சாரீக்கு மேனகா க்ரீன் கலர்லாம் ரெண்டு பக்கம் பார்டருங்க. மேனகா க்ரீன் கலர்லேயும் டசர் கலர்லேயும் த்ரெட் ஒர்க் கொடுத்துருக்கோங்க. அடுத்த வீடியோவில் இன்னும் அழகான டிசைன்ஸ், பிரைட்டான கலர்ஸ் எல்லாமே பார்க்கலாங்க. இது எங்களோட address, WhatsApp number, contact number எல்லாமே இருக்குது. உங்களுக்கு இந்த சாரியில் ஏதாவது டவுட் இருந்தாலும் கால் பண்ணி கேட்கலாங்க. நேரில் வர்றவங்க நேர்லேயும் வரலாம். Thank you, thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.